மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் மே மாதங்களில் நடைபெற வாய்ப்புள்ள நிலையில் தேர்தல் ஆணையம் தேர்தல் தொடர்பான முன் தயாரிப்பு பணிகளை ஏற்கனவே தொடங்கி நடத்தி வருகிறது. கட்சிகளும் தேர்தல் பணிகளை முடுக்கிவிட்டுள்ளன. 5 மாநில தேர்தல்கள் நடந்து முடிந்துள்ள நிலையில் அதன் முடிவுகளால் பாஜக உற்சாகமாகியுள்ளது. பாஜக தலைமையில் அமைக்கப்பட்டுள்ள தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக மட்டுமே பெரிய கட்சியாக உள்ளது. நரேந்திர Modi என்ற ஒற்றை நபரை முன்னிறுத்தி பாஜகவும் அதன் தலைமையில் அமையப்பெற்றுள்ள கூட்டணியும் களம் காண்கிறது. பாஜகவுக்கு எதிராக நாடு முழுவதும் எதிர்க்கட்சிகள் ஒருங்கிணைந்து இந்திய கூட்டணி என்ற மெகா கூட்டணியை அமைத்துள்ளது. இருப்பினும் அந்த அணியின் பிரதமர் வேட்பாளர் யார் என்பது இன்னும் அறிவிக்கப்படாமல் இருப்பதும் கூட்டணியில் இடம்பெற்ற கட்சிகள் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு நிலைப்பாட்டில் உள்ளதும் அந்த கூட்டணிக்கு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. மக்களவைத் தேர்தலில் எந்த கூட்டணி வெற்றி பெறும், எந்த கட்சி ஆட்சி அமைக்கும், பிரதமர் நாற்காலியில் அமரப்போவது யார் என பல்வேறு கேள்விகள் எழுந்த வண்ணம் இருக்கின்றன. மக்களின் மனநிலை எப்படி இருக்கிறது என்பதை அறியும் வகையில் கருத்து கணிப்புகள் முடிவுகள் வெளியாகி வருகின்றன. டைம்ஸ் now நிறுவனம் ஒவ்வொரு மாநிலத்திலும் எந்தெந்த கட்சிகள் எத்தனை இடங்களை பெறும், தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி எத்தனை தொகுதிகளை பெறும், அதிமுக கூட்டணி எத்தனை இடங்களை பெறும், மத்தியில் யார் ஆட்சியை பிடிப்பார்கள் என்பது குறித்த கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகியுள்ளன. அந்த வகையில் தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி 30 முதல் 36 இடங்களில் வெற்றி பெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் திமுகவுக்கு 20 முதல் 24 இடங்களும், காங்கிரஸ் கட்சி 10 முதல் 12 இடங்களில் வெற்றி பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாஜக அதிமுக கூட்டணி பிளவுபட்ட நிலையில் அதிமுக 3 முதல் 6 இடங்களில் வெற்றி பெறும் என்றும் பாஜக 0லிருந்து 1 இடத்தில் வெற்றி பெறக்கூடும் என்றும் டைம்ஸ் now கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதர கட்சிகளுக்கு 0 முதல் 2 இடங்கள் கிடைக்க வாய்ப்புள்ளதாம். தெலுங்கானாவில் காங்கிரஸ் கட்சியும், ஆந்திராவில் OSR Congress கட்சியும், கர்நாடகாவில் பாஜகவும் ஆதிக்கம் செலுத்தும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் ஆதிக்கம் செலுத்தினாலும் அந்த மாநிலத்தில் பாஜகவும் 17 முதல் 19 இடங்களை பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாபில் இந்தியா கூட்டணி முன்னிலை வகிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து மாநிலங்களையும் சேர்த்து காங்கிரஸ் 52 முதல் 72 இடங்களை பெறும். BJD 13 முதல் 15, OSR Congress 24 முதல் 25, திரிணாமுல் காங்கிரஸ் 20 முதல் 24, திமுக 20 முதல் 24, ஆம் ஆத்மி 4 முதல் 7, PRS 3 முதல் 5, அதிமுக 3 முதல் 5, இதர கட்சிகளுக்கு 63 முதல் 71 இடங்களும் கிடைக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தமாக தேசிய ஜனநாயக கூட்டணி 319 முதல் 339 இடங்களில் வெற்றி பெறும் என்றும் டைம்ஸ் now கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் பாஜக மட்டும் 308 முதல் 328 இடங்களை பெறும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. டைம்ஸ் now கருத்து கணிப்புப்படி பாஜகவை மீண்டும் ஆட்சி பிடிக்கும் என்றும் காங்கிரஸ் கட்சி மீண்டும் எதிர்க்கட்சி வரிசையில் அமரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.